விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திமுகவினர் நடத்திய மது விருந்தை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். அறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய கட்டுப்பாட்டுல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த வரைக்கும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூன்று வார்த்தைகளை தான் திமுகவினர் வந்து முழங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்றைக்கு கருணாநிதி கரங்களில் இந்த திமுக ஒப்படைக்கப்பட்டதோ அன்றிலிருந்தே மது, மாது, சூது இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தாரக மந்திரமாக இருக்கிறதுன்னு நாம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எங்க பொதுக்கூட்டம் வச்சாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமோ அல்லது மாநாடோ வச்சா கூட அங்க பெண்களை அரைகுறை ஆடையோடு சினிமா பாடல்களை ஒலிக்க வச்சு அவங்கள ஆட வச்சு அப்படிதான் கூட்டம் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எப்படி கூட்டம் சேர்க்கறாங்கனாக்க சரக்கு நேரடியா வாங்கிட்டு போய் டெலிவரி பண்ணி இப்ப கூட்டம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் எல்லா கட்சியிலும் இருக்கிறதா, எல்லா அரசியல் கட்சியும் என்ன பண்ணுவாங்கனாக்க பிரியாணி போடுவாங்க, கறி சோறு போடுவாங்க, சரக்குக்கு தனியா காசு கொடுத்துருவாங்க கையில, இந்தாப்பா 200 ரூபாயோ இல்ல 300 ரூபாயோ 500 ரூபாயோ தனியா காசு கொடுத்துருவாங்க. ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஒரு படிக்கு மேல போய், ஆனா டாஸ்மாகே நம்ம கையில இருக்குப்பா, நீ ஏன்பா போய் வரிசையில நிக்க போற, டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு நீ போய் வாங்கினா 10 ரூபாய்க்கு பாட்டில் புடிங்கிருவாங்க, நாங்களே வாங்கிட்டு வந்து நாங்களே சப்ளை பண்றோம்னு சொல்லிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்ன பண்ணிருக்கிறாங்கனாக்க, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர்ல ஒரு கூட்டம் நடக்கிறது, நம்ம விரிவா பார்க்கலாம். அந்த கூட்டத்துல மது விருந்து இவங்களே திமுக காரனே சப்ளை பண்ணி இருக்கானுங்க. அந்த வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல பரவி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துனது மட்டுமல்லாமல் அதோட அவனுங்க விட்டுருந்தானுங்கன்னா நாமளும் விட்டுருப்போம், எல்லாரும் ரெண்டு நாள் பேசிட்டு கத்திட்டு விட்டுருப்பாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்குறன்ற பேர்ல பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி, நாங்க மதுவெல்லாம் எதுவும் சப்ளை பண்ணலைங்க, நாங்க வந்து போயிட்டோம், மீட்டிங் முடிச்சோடனே நாங்க போயிட்டோம், ஆனா யாரோ ஒருத்தவங்க கொண்டு வந்து சப்ளை பண்ணி, அதாவது அந்த விருந்து சாப்பிடுறவங்க அவங்களே கொண்டு வந்து மதுவை வச்சுட்டு அவங்களே வீடியோ எடுத்து போட்டுட்டாங்க, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம்னு ஒரு கேவலமான விளக்கம் ஒண்ணு கொடுத்தாங்க பாருங்க. அதுலதான் நமக்கு செம காண்டாயி போச்சு. இல்லைன்னா இந்த வீடியோவை நாம போட்டிருக்க மாட்டோம்.
நாங்கள் அனைவரும் சென்று விட்ட பிறகு தனியார் மண்டபத்தில் உள்ள உணவு கூடத்தில் சில பேர் மதுவுடன் உணவு அருந்தியதாக பரப்பப்பட்ட ஒரு வீடியோவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அப்ப இதனுடைய உண்மை தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம ஆராய்ந்து பார்க்கும்போது, நமக்கு தெரிந்த நண்பர்களிடம் விசாரிக்கும் போது, எப்படி நான் இதை உறுதியா அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்துல நான் ஏன் உறுதியா சொல்ல வரேன், இது ஏன் இந்த காணொலி வந்து உறுதியா நான் போடுறேன் அப்படின்னாக்க, திருக்கோயிலூருக்கும் எங்க ஊருக்கும் ஒரு 18 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். எங்க ஊர்ல இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தான் திருக்கோயிலூர் வருது. நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான், வசந்தம் கார்த்திகேயன் அவர்களை நல்லாவே தெரியும். திருக்கோவிலூர் மாவட்டத்துல பொன்முடி அவர்கள் ஒரு தடவை எம்எல்ஏவும் நின்னும் அந்த திருக்கோவிலூர் தொகுதியில நின்னும் ஜெயிச்சிருக்கிறாரு, அதுவும் எனக்கு நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி ரிஷிவந்தியம் தொகுதியில, இப்போ வந்து ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏவை வசந்தம் கார்த்திகேயன் இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது வந்து காங்கிரஸ் கோட்டையா இருந்துச்சு. சிவராஜ் அவர்கள் தான் அடிக்கடி அந்த ரிஷிவந்தியம் தொகுதியில அதிகம் ஜெயிச்சிருக்கிறவரா இருப்பாரு. பின் நாட்கள்ல காங்கிரசும் நுழைந்ததை போல அதனுடைய போர்ப்படை தளபதிகளும் எல்லாமே ஒழிஞ்சு போயிட்டாங்க. சரி, இப்ப என்ன நடந்துச்சு, யார் அதற்கு மது சப்ளை பண்ணது, என்ன மாதிரியான மீட்டிங் அங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தெற்கு மாவட்ட செயலராக இருக்கக்கூடியவர் தான் வசந்தம் கார்த்திகேயன். இவருடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் திருக்கோவிலூர் அந்த தொகுதி உட்பட எல்லாமே வருது. அப்ப திருக்கோவிலூர் கிழக்கு, வடக்கு, மேற்கு இந்த மூன்று ஒன்றியங்களை அங்க இருக்கக்கூடிய இளைஞர் அணி மற்றும் இளைஞர்கள் அணியினுடைய துணை அமைப்பாளர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு பூத் கமிட்டி எப்படி நடத்தணும், அந்த பூத் கமிட்டியோடைய என்னென்ன பணிகள், அந்த பூத் கமிட்டியோடைய பணிகள் என்னென்ன, இந்த வாக்காளர் வாக்குச்சாவடி முகவர்களா இருந்தீங்கன்னா நீங்க என்னென்ன பணிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 மணி நேரம் அவர்களுக்கு விளக்கம் வந்து கொடுத்தா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியாவில் நீங்க எப்படி களமாடணும், சோசியல் மீடியாவில் உண்மைத்தன்மையெல்லாம் எப்படி நீங்க வந்து அறிந்து அதற்கேற்ற பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதற்கான பயிற்சியும் வந்து கொடுத்தாங்க. இந்த பயிற்சி கொடுப்பதற்காக இதுல வந்து பேசுவதற்காக கள்ளக்குறிச்சியினுடைய தெற்கு மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயன், அப்புறம் ரிஷிவந்தியம் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் நலங்கிள்ளி இவர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏற்பாடினை செய்தவர்கள், இந்த விழாவினை ஏற்பாடு செய்தவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஐயனாரு, கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், வடக்கு ஒன்றிய செயலாளர் பூமாரி கிருஷ்ணமூர்த்தி. இவங்க தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒருங்கிணைச்சு நடத்துனது. இதுக்கு சிறப்பு அழைப்பாளராக, சிறப்பு விருந்தினராக மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன், அப்புறம் வந்து ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர் நலங்கிள்ளி இவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாம் பேசி முடிச்சுட்டு இவங்க கிளம்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சரக்கை வந்து விழாவை ஏற்பாடு செஞ்சாங்கல்ல, இந்த வடக்கு, கிழக்கு, மேற்கு இந்த மூன்று வடக்கு ஒன்றிய செயலாளர்கள் இருக்காங்கல்ல, இவங்க தான் சரக்கு சப்ளை பண்ணுது. இவங்க தான் காசெல்லாம் கலெக்ட் பண்ணி இவங்களுக்கு காசு கொடுத்து யாருன்னா மாவட்ட செயலாளர் கூடிய வசந்தம் கார்த்திகேயன் அவர் தான் காசு கொடுத்து இவங்க 3 பேர் சேர்ந்துதான் இந்த சரக்கு பார்ட்டியை வச்சுது. அந்த சரக்கு எந்த டாஸ்மாக் கடையில வாங்கினாங்கன்ற முத கூட நமக்கு தெரியும். ஆனா நாகரிகம் கருதி அது எந்த டாஸ்மாக் நாம சொல்லல. அது மட்டும் இல்லாமல் அந்த திருக்கோவிலூர்ல இருந்து சந்தப்பேட்டை, திருக்கோவிலூர் நடக்கல, திருக்கோவிலூர்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும் சந்தப்பேட்டை. அந்த சந்தப்பேட்டையில இருக்கக்கூடிய அந்த தனியார் மண்டபத்துல தான் இந்த கட்சி மீட்டிங் நடக்குது. முடிஞ்ச உடனே முதல்ல வந்து எல்லாருக்கும் இலைய போடுறாங்க, சாப்பாடு வைக்கிறாங்க. அந்த விருந்துல கலந்துகிட்டவர்கிட்டே நாம பேசியிருக்கோம். அதனாலதான் நம்ம இவ்வளவு உறுதியா சொல்றோம். அதுவும் நம்ம பக்கத்து ஊரு, அதனாலதான் இவ்வளவு உறுதியா நம்மளால சொல்ல முடியுது. முதல்ல வாழை இலையை போட்டுட்டு வாட்டர் கேனை வச்சுட்டு சாப்பாடை போட்டுட்டு உடனே சரக்கு பாட்டில் ஆளுக்கு ஒரு பீர். அதுல ஒரு சில பீர் வந்து கூலிங் கிடையாது, ஒரு சில பீர் தான் கூலிங்கா இருந்தது. பாதிக்கு பாதி தான் கூலிங், பாதி பேர் தான் கூலிங் பீர் கிடைச்சது, பாதி பேருக்கு அதுல கூலிங் பீர் கிடைக்கல. எல்லாத்துக்கும் வச்ச உடனே இவங்க தான் ஆர்வ கோளாறாச்சே, இவங்க மட்டும் போட்டோ எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. ஒரு சிலர் வந்து வீடியோவும் எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு சில வீடியோக்கள் போட்டோக்களை மட்டும் தான் பிடிக்க முடிஞ்சது. ஏன்னா உடனே உடனே அந்த தேர்தல் பொறுப்பாளர் தான் இதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது போட்டவனும் டெலிட் பண்ணிட்டான். சில பேர் போட்டவனும் டெலிட் பண்ணிட்டான், சில பேர் போடாம அப்படி நிறுத்திட்டானுங்க, ஆஃப் பண்ணிட்டாங்க. போட்ட உடனே சில பேர் அதை கேப்சர் பண்ணி தான் சமூக வலைதளங்கள்ல வைரலானது. அப்புறம் வந்து செய்தி ஊடகங்கள்லாம் அதை பிக்கப் பண்ணி அது செய்தியாக போட்டாங்க.
ஏன் இதை நாங்க சீரியஸா எடுக்கிறோம் அப்படின்னாக்க, அதே கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலதான் கள்ள சாராயம் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 68 பேர் உயிரிழந்தாங்க. இதற்கு வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது அப்படின்னு நாங்க குற்றம் சாட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கள்ள சாராய விற்பனைக்கு வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கும் பங்கு இருக்கிறது. வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கு தெரியாமல் கள்ள சாராயம் ஒருபோதும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விற்க முடியாது. எந்த ஒரு நிகழ்வுமே எந்த ஒரு அசம்பாவிதமுமே அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு தெரியாமல் ஒருபோதும் நடக்காது. அவருக்கு நல்லா தெரியும். அவர் சார்ந்த ரிஷிவந்தியம் தொகுதியிலும் கள்ள சாராய விற்பனை இருக்கிறது, சாராய விற்பனை இருக்கிறது. அந்த கல்வராயன் மலை அடிவார பகுதியெல்லாம் சாராயம் காசுகிறார்கள். அதனுடைய விற்பனை கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல இருக்கிறது. இது எல்லாம் லோக்கல் ஆளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் கள்ள சாராயம் வித்த கள்ளக்குறிச்சியில அந்த சாவுக்கு காரணமா இருந்த அந்த கண்ணுக்குட்டி இருக்கிறான்ல, அந்த கண்ணுக்குட்டியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவனா தான் இருக்கிறான். அது மட்டும் இல்லாம அப்படியே பக்கத்துல சின்ன சேலம் ஆத்தூர்ல ஒருத்தவன் இப்ப சாராயம் வித்து கள்ள சாராயம் வித்து மாட்டினால டாஸ்மாக் கடைக்கு பின்னாடியே, அவனும் திமுகவை சார்ந்தவன் தான். அப்போ திமுக கட்சிக்காரன் அத்தனை பேரும் கள்ளச்சாராயம் விற்கிறானுங்க, போதை மருந்து கடத்துறானுங்க. இதெல்லாம் அவருடைய தலைமைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? திடீர்னு இவர்களுக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து, போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவங்க போனாங்கன்னா இவங்க எங்க போய் தரமா நிப்பாங்க? மாவட்ட செயலாளர் தான் போய் நிப்பாங்க. இப்போ ஒரு திமுகவினுடைய ஒன்றிய கிளை கழக செயலாளர் இருக்கிறாங்க, அல்லது திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் இருக்காரு, அவர் வந்து ஒரு கள்ளசாராயம் விற்பவரோடு தொடர்பு இருக்கிறார் அல்லது கமிஷன் வாங்குறாரு அப்படின்னாக்க, அந்த கள்ளசாராய வியாபாரிக்கு ஏதேனும் பிரச்சனைனா அவன் நேரா இவங்கள தான் கால் பண்ணுவான். இவன் மாவட்ட செயலாளர் கால் பண்ணுவான், மாவட்ட செயலாளர் இருந்து ஸ்டேஷனுக்கு கால் போவோம், அவர் விடுவிக்கப்படுவார் அல்லது லஞ்சம் வாங்கி கொண்டு விடுவிக்கப்படுவார். இப்படிதான் ப்ராசஸ் நடந்துகிட்டு வருது. அப்ப அந்த கள்ளசாராய மரணத்துல வசந்தம் கார்த்திகேயனுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப வந்து வதந்தி கிளம்புனது. அது வதந்தி எல்லாம் கிடையாது. நிச்சயம் உண்மையாக 100% உண்மையாக விசாரித்தால் வசந்தம் கார்த்திகேயனும் அதுல மாட்டுவாரு. அந்த மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் எல்லாமே மாட்டுவாங்க. இவங்களுக்கு தெரியாம அங்க சாராய விற்பனை நடந்தது கிடையாது. நீதிமன்றத்துக்கு பின்புறமே, கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிமன்றத்துக்கு பின்புறமே இந்த கள்ளசாராய விற்பனை படுஜோராக நடந்து கொண்டிருந்தது அப்பொழுது. இப்போ கொஞ்சம் கட்டுப்படுத்திருக்காங்க. இப்பயும் தெரியாம ஒரு சில இடங்கள்ல கள்ளசாராயம் விற்பனை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ போதைக்கு எதிராக நாங்க போராடுறோம், போதைப் பொருள் கலாச்சாரத்துக்குள்ள போகாதீங்க அப்படின்னு மு.க. ஸ்டாலின் இந்த பக்கம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, தமிழக மக்கள்கிட்ட பொய்ய பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா உங்க கட்சி மீட்டிங்ல நீங்களே சரக்கு சப்ளை பண்றீங்க. இந்த தைரியம் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு தான் நாங்க கேட்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் 100 200 நீங்க தனியா கையில கொடுத்து அனுப்புவீங்க. ஆனா இப்போ டைரக்டா உங்களுடைய பொதுக்கூட்டங்களிலே நீங்க இன்றைக்கு சரக்கு சப்ளை பண்ற அளவுக்கு நீங்கள் உயர்ந்து இருக்கிறீர்கள், முன்னேறி இருக்கிறீர்கள் என்றால் இதெல்லாம் என்ன மாதிரியான நிலைப்பாடு அப்படின்னு நமக்கு தெரியல. இந்த பக்கம் என்னடா மு.க. ஸ்டாலின் அவர்கள் போதையின் பாதையில் யாரும் போவாதீங்க, ஒரு தகப்பனா நான் சொல்றேன்னு சொல்றது, இந்த பக்கம் அவரே ஊத்தி கொடுக்கிறது, இதெல்லாம் என்ன மாதிரியான நடைமுறை? அப்போ வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் தான் இந்த வடக்கு ஒன்றிய செயலாளர், கிழக்கு ஒன்றிய செயலாளர், அப்புறம் மேற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் சுற்றி இருக்கக்கூடிய இந்த செயலாளர்கள் தான் இந்த சரக்கை ஏற்பாடு பண்ணது. எந்த டாஸ்மாகில் வாங்கினான்னு கூட நமக்கு தெரியும். அப்ப இப்படி ஒரு சாராய விருந்த படுஜோராக இவர்கள் நடத்தி இன்றைக்கு உலக புகழ் பெற்றிருக்கிறார்கள். அப்படிதான் நாம சொல்லணும். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல செத்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, 68 பேர் செத்து, அதுக்குள்ள இப்படி ஒரு மது விருந்தை இவனுங்க வெளிப்படையாக நடத்துறாங்கனாக்க இவன் இந்த பக்கம் வந்து வீடியோ வெளிப்படையாக போதை பாதைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்றாங்கனாக்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினருடைய நாடகத்தை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷிவந்தியம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயன் மேல பல புகார்கள் இருக்கிறது. அதுல ஒரு புகார் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பிருதிவிமங்கலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிருதிவிமங்கலத்துல ஆதி திராவிடர், அதாவது ஆதி தமிழர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 137 பெண்களுக்கு வந்து 2001 இலவச வீட்டு மனைகள் தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படுகிறது. அந்த வீட்டு மனைக்கு எதிரில் பாத்தீங்கன்னாக்க வசந்தம் கார்த்திகேயன் அவருடைய தம்பியோடைய கிஷோர் அவருடைய நிலம் வந்து ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்கிறது. என்னுடைய நிலத்துக்கு எதிரில் ஒரு தலித்துகள் பட்டியலின மக்களுக்கு நீங்க இலவச வீட்டு மனை கொடுக்குறீங்களா, அது எப்படி கொடுக்கலாம், அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த வீட்டு மனைகளை ரத்து பண்ணணும், அங்கிருந்து அந்த ஆதி திராவிட மக்களை ஆதி தமிழ் மக்களை அங்கிருந்து அகற்றி விடணும்னு சொல்லிட்டு வசந்தம் கார்த்திகேயன் அவர் தம்பி அவங்க எல்லாம் கூட்டு சேர்ந்து கொண்டு வருவாய்த்துறை அப்புறம் வந்து அரசு இயந்திரங்களை அங்க இருக்கக்கூடிய லோக்கல் அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி அந்த பட்டாவை எப்படியாவது ரத்து பண்ணணும், அங்கிருந்து அந்த தலித்துகளை விரட்டி அடிக்கணும், விரட்டி அடிச்சுட்டு அந்த இடத்தை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் அங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மக்கள் இன்றைக்கு வீதிக்கு இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க, போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டிட்டாங்க. இந்த மாதிரி சாதி வெறியோடு நாங்கள் எங்க அவங்க நிலத்துக்கு முன்னாடி நாங்க குடியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் கொடுத்த பட்டாவை ரத்து செய்வதற்கான நடவடிக்கை இந்த வசந்தம் கார்த்திகேயன் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய தம்பியின் நிலத்துக்கு எதிராக நாங்க வசிக்க கூடாதுன்னு இவர் சதி செய்யறாரு, எங்களுடைய நிலத்தை புடுங்க பாக்குறாங்க அப்படின்ற ரீதியில அங்க இருக்கக்கூடிய அந்த பிருத்திவி மங்கலத்தை சார்ந்த மக்கள் இன்றைக்கு போஸ்டர் அடிச்சு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல குற்றச்சாட்டுகள் இந்த வசந்தம் கார்த்திகேயன் மேல இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கனியாமூர்ல அந்த ஸ்ரீமதி பெண் வழக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும். அங்க வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம்லாம் நடந்தது. அந்த பள்ளியின் தாளாளர் இருக்கிறார்ல, அவருக்கும் இங்க இருக்கிறார்ல நம்ம வசந்தம் கார்த்திகேயன், இவரும் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அந்த பள்ளி நிர்வாகத்தின் தவறுகளை மறைப்பதற்கு வசந்தம் கார்த்திகேயனும் உதவி இருப்பதாகவும் தகவல் வந்திருக்குது. இப்படி பல குற்றச்சாட்டுகள் வசந்தம் கார்த்திகேயன் மேல அந்த தொகுதியில இருக்கிறது. இதெல்லாம் மு க ஸ்டாலின் அவருடைய பார்வைக்கு போகுதா அல்லது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த அழுகி போன இரும்பு கரம் கொண்ட இந்த பொம்மை முதல்வர் உரிய நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.